தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கூறுவதை ஏற்க முடியாது என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறினார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், சட்டம் ஒழுங்குமுறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் இன்று மிகப்பெரிய அளவிற்கு காவல்துறை இருக்கிறதா இல்லையா, அல்லது ஒரு ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்று கேள்வி கேட்கிற நிலையில் ஒரு அவலமான நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார்.
பல்வேறு கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் கிராமங்களில் இன்னும் சாதாரணமாக ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அடிப்படை வசதிகளான குடிநீர், கிராம சாலைகள், தெருவிளக்குகள் கூட நிறைவேற்றப்படாத சூழ்நிலையை காண்கின்றோம். மேலும் எண்ணற்ற கிராமங்களில், குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல பகுதிகளில் 100 நாள் வேலை திட்டம் முறையாக அமல்படுத்தப்படாமல் ஒரு மாதத்திற்கு ஓரிரண்டு 2 நாள் அல்லது 3 நாள் மட்டுமே வேலை கொடுக்கக்கூடிய அவல்நிலையும், பல இடங்களில் ஒருவரை வேலை செய்ய சொல்லி அவருடைய சம்பளத்தை மற்றவர்களுக்கு பிரித்து கொடுக்க சொல்லக்கூடிய அளவுக்கும் மோசமான நிலைமைகள் இருக்கிறதாக அறிகிறோம். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் அண்மையில் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி உண்டானதாகவும், சென்னைக்கு அடுத்தபடியாக இங்கே வந்து பெரிய அளவு பெரிய பெரிய நிறுவனங்கள் வருவதாகவும் வேலை வாய்ப்புகள் உருவாகிவிட்டதாகவும் சொல்லுகிறார்கள். ஆனால் கிராமப்புறங்களில் அதற்குண்டான எந்த விதமான பிரதிபலிப்பையும் நாம் கண்கூட காணவில்லை. மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வறுமை கோட்டிலே வாழ்வதை பார்க்க முடிகிறது. மேலும் வந்து இப்போ பல தொழிற்சாலைகள், இப்பொழுது மீனாட்சிப்பட்டியில் ஒரு 2-3 கேஷு, அதாவது வந்து முந்திரியை வந்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து அதை வந்து மீண்டும் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறார்கள். அதே போல் இப்பொழுது புதிதாக வந்து கார் தொழிற்சாலை தூத்துக்குடி அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி கிராமத்தில் வந்திருக்குது. ஆனால் இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை எப்படி இலங்கையில் கொண்டு போய் வந்து அடிமட்ட அடிமை வேலைக்கு பயன்படுத்தினார்களோ, மலேசியாவுக்கு வந்து ரப்பர் தோட்டங்களுக்கு எப்படி அழைத்து சென்றார்களோ, ஃபிஜி தீவுக்கு எப்படி கரும்பு தோட்டங்களுக்கு வந்து அடிப்படை வேலைகளுக்காக சென்றார்களோ அதுபோல அனைத்து தொழிற்சாலைகளுமே இந்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை, கோவை தூத்துக்குடி மாவட்ட மக்களை கட்டுமான பணிக்கு பயன்படுத்துகிறார்கள், துப்புரவு பணிக்கு பயன்படுத்துகிறார்கள், கடினமாக வேலைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மேனேஜ்மெண்ட், அதாவது நிர்வாக அமைப்புகளில் வந்து குறிப்பாக வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலையை வந்து நான் கண்டறிய முடிகிறது. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தான போக்கு. 2021ஆம் ஆண்டுக்கு முன்பு வந்து இது பெரிய அளவுக்கு இருந்தது. தமிழ்நாட்டில் எந்த தொழிற்சாலைகள் உருவாக்கலாம், அந்த தொழிற்சாலை வந்து 90% பேருக்கு வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிற பிரச்சனை வந்தது. 2021க்கு முன்பு வந்து திமுகவினுடைய தேர்தலுக்கு அது மாதிரி வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு பிற மாவட்டங்களுக்கு மக்களுக்கு வந்து விட தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை கொடுப்பதற்கு சட்டம் கொண்டு வரும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த மாதிரி ஒரு சட்டமும் வராதனால தான் இன்னைக்கு வந்து தொழிற்சாலைகள் வருகின்றன, தமிழ்நாட்டினுடைய எல்லா விதமான இயற்கை வளங்களையும் பயன்படுத்துகிறார்கள், சாலைகளை பயன்படுத்த. நள்ளிரவு 1:30 மணிக்கு சாதாரண கிராம ரோட்டில் மிகப்பெரிய லாரி லாரியாக போகிறது. ஆனால் அந்த லாரிகள் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கவில்லை. எனவே முதல்ல தொழிற்சாலைகள் வருவக்கூடியதை வந்து வரவேற்றாலும் கூட, ஆனால் அந்த தொழிற்சாலைகளில் இந்த மண்ணினுடைய மக்கள், தூத்துக்குடியை சார்ந்த மக்கள், தமிழ் மக்கள், இவர்களுக்கு வந்து கீழே வந்து கடினமான மூட்டை தூக்குற வேலை, கல்லை தூக்குற வேலை, கிளீன் பண்ணுற வேலை, பாத்ரூம் கிளீன் பண்ணுற இந்த வேலை கொடுக்கறதுக்காக இந்த தொழிற்சாலைகள் அவசியம் இல்லை. அது ஏற்க அந்த மக்கள் வந்து சாதாரண விவசாய வேலைகளை செய்து தங்களை இப்போ வாழ்வாதாரம் தேடிக்கொள்வார்கள். ஒரு தொழிற்சாலை வர்றபோது இவருடைய வாழ்வாதாரத்திலையும் குவாலிட்டேட்டிவ் இவருடைய எல்லா விதத்திலும் மாற்றம் நடக்கணும். அதனால் பெரிய தொழிற்சாலைகள் வருகின்ற பொழுது அந்த தொழிற்சாலைகளில் எல்லா மட்டங்களிலும் இடஒதுக்கீடுகளும் அமலாக்கப்பட வேண்டும் என்பது வந்து, அதுவும் குறிப்பாக இந்த லோக்கல் பீப்புள் உள்ள வந்து தூத்துக்குடினா தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியது, அது எல்லா சமுதாய மக்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எனது மிக முக்கியமான வேண்டுகோள் ஆகும்.
சார், தனியார் நிறுவனங்களே.
நான் சொல்லி முடிச்ச ப்ளீஸ், நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ அதுக்கு பிறகு கூட கேள்விக்கு நான் அடுத்து வந்துங்க, நம்முடைய தூத்துக்குடி அருகாமல் 10வது கிலோமீட்டர்ல பொட்டலூரணி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த பொட்டலூரணி கிராமத்தில் வந்து கழிவு மீன்களை பல தமிழ்நாட்டுடைய பல இந்தியாவுடைய பல பகுதி, கேரளாவிலிருந்து வருது, அதே போல் ஆந்திரா வந்து கொண்டு வந்து அந்த பகுதியில் 3 நிறுவனங்கள் உருவாக்கிறாங்க. அந்த பொட்டலூரணி நல்ல எஜுகேட்டடாக படித்தவர்கள் வாழக்கூடிய பகுதி, ஒரு சுகாதாரமாக வாழ்கிறாங்க. இதுவரையிலும் நல்ல ஒரு நல்ல கிராமம், ஒரு முன்மாதிரியான கிராமமாக இருக்குது. அந்த கிராமத்தை சுற்றி கொண்டு வந்து இப்போ கழிவு மீன்களுக்கு இப்போ தொழிற்சாலை உருவாக்குறதுனால அந்த மக்கள் வாழவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். 480வது நாளாக அவர்கள் வந்து அமைதியான முறையில் போராடிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பல்லாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் செயல்பட்டு வந்த ஸ்டெர்லைட் ஆலை வந்து காற்று மாசுபடுகிறது என்று வந்து அந்த ஆலையே மூட வைத்த தூத்துக்குடியில கழிவு மீன் தொழிற்சாலையால் வந்து தங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது, அந்த சுற்றுச்சூழல் பகுதி பாதிக்கப்படுகிறது. குளத்திலே கொண்டு வந்த அந்த பகுதிக்கு விவசாயத்தை கொண்டு வந்த குளத்தை வந்து நாசமாக்குறது என்று சொல்லி அந்த மக்கள் 480வது நாளாக அமைதியாக போராடுகின்ற பொழுது அதை மூடுவதற்கு அரசுக்கு ஏன் தயக்கம்? உடனடியாக வந்து நாளைக்கு வந்து நான் அந்த பகுதியை வந்து பகல் நேரத்தில் விசிட் பண்ணுறேன். பத்திரிகையாளர் அவசியம் தயவு வந்து வரணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். ஆனால்
சார், இவ்வளோ லேட்டாக தான் நீங்கள் போகிறீங்க. 480 நாளுக்கு பிறகு போகிறீங்க.
இல்லை, எனக்கு நேற்று தாங்க தெரியும், நேற்று தான் என்னுடைய கவனத்துக்கு வந்தது.
சரி சார்.
சார், அறிவாளங்க கொஞ்சம் கடைசி துப்பாக்கி சுடுறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்.
ஆ சரி, இருங்க இருங்க. சரி சரி.
அழகான பேரா வச்சுக்கோங்க, நல்ல பேரா வச்சுக்கோங்க. என்ன உட்காருங்களா?
ஸோ
இங்க வாங்க. என்ன?
அடுத்து வந்துங்க இந்த நம்முடைய தூத்துக்குடியில் 2016, 16, 17 வந்து மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. அப்போ வந்து நான் எல்லா பகுதிகளையும் போகிறபோது இங்கே பன்றி தொல்லைகள் அதிகமாக இருந்தது. அதை வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய அடிப்படையில் பன்றிகள் அகற்றப்பட்டன. இப்போ அந்த பன்றிகள்லாம் பிடிச்சி கொண்டு போய் இங்கே காட்டு வீட்டு பகுதியில் விட்டு பெரிய அளவுக்கு வந்து இந்த அணியாபரணல்லூர், புதுப்பட்டி, சேவலூர் பகுதிகளை கம்ப்ளீட்டாக ஒரு இப்போ வந்து ஆயிரக்கணக்கான பன்றிகள் வல்நாட்டு மலையில் விட்டதாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா பன்றிகளும் வந்து கம்ப்ளீட்டாக வேளாண்மையை மிகப்பெரிய அளவுக்கு அளிக்குது, எங்களால் வாழவே முடியாத நிலை அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த ஸ்ரீவைகுண்ட ஒன்றிய பகுதி, அணியாபரனூர், புதுப்பட்டி, தன்னூத்து, மீனாட்சிப்பட்டி, சேவலூர் இது போன்ற பல பகுதிகளில் இந்த மாதிரி தொல்லைகள் வந்து இருக்கிறது வந்து விவசாயிகள் சுட்டி காட்டுகிறார்கள். அதனால் இது வந்து ஆனால் வனத்துறை கேட்டால் இந்த பன்றிகளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார்கள். எனவே வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இதை முழுமையாக ஆய்வு செய்து அதனால காட்டுப்பன்றிகளால், அதாவது அந்த பன்றிகளால் வந்து விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு தீவிரமான முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அதே போல் பல பகுதிகள் வந்து அந்த நடிச்ச காரக்குடியில் 50 வருஷமாக பட்டா இல்லாமல் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய தேவேந்திர மக்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் அதை வந்து கவனித்து அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன். ஒட்டுமொத்தத்தில் தூத்துக்குடி மாவட்டம் அதாவது சென்னைக்கு அடுத்தபடியாக தொழில் வளருவதில் வந்து சந்தோஷம். ஆனால் எந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்காக வந்து இந்த தொழிற்சாலைகளாக வந்து கொண்டிருக்கின்றன சொல்லுகின்றவோ அந்த தொழிற்சாலைகள் இந்த உள்ளூர் மக்களுக்கு, தூத்துக்குடி மக்களுக்கு, அனைத்து சமுதாய மக்களுக்கும் எல்லா மட்டத்திலும் வேலை கொடுப்பதாக இல்லாமல் அந்த மக்களை மீண்டும் கடந்த காலங்களில் எப்படி இந்த தமிழ் மக்களை அடிமைகளாக பயன்படுத்தினார்களோ, மிக கடினமான வேலைக்கு பயன்படுத்தினார்களோ, அதே போன்ற ஒரு மோசமான நிலைமை தான் இருக்கிறதே தவிர அதை மாற்றியமைக்கக்கூடிய வகையில் ஒரு சட்டம் இயற்றணும். எல்லா வேலைகளுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு சட்டத்தை கொண்டு வரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
சார், தொடர்ச்சியாக இந்த ஆணவ படுகொலை, லாக்அப் டெத்து, அதுக்கப்புறம் உதவி ஆய்வாளர் அவர் படுகொலை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழகத்தில் நாள்தோறும் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வந்துகிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு பற்றி எப்படி இருக்கு இன்னைக்கு?
அதாவதுங்க, பொதுவாக வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏன் உருவாக்குகிறோம் என்று சொன்னால், முதல்ல எல்லா இடங்களிலுமே சட்ட ஒழுங்கு சரியாக பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலான மக்கள் வந்து அரசாங்கத்தை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை வச்சுக்கிறது இல்லை. படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கேட்பாங்க, அது ஒன்று இருக்கும். ஆனால் தங்களுக்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள், தங்களுக்கு இருக்கக்கூடிய வேறு தொழில்கள், அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த நாடு, இந்த பகுதி முழுக்க முழுக்க அமைதியாக இருக்க வேண்டும்ங்கிறது அனைத்து மக்களுடைய எதிர்பார்ப்பு. அது கீழிருந்து அது படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இல்லாமல் வந்து ஒரு தேசம், ஒரு பகுதி, ஒரு மாநிலம் மிக அமைதியாக இருக்க வேண்டும். சாதி சண்டை இருக்கக்கூடாது, மத சண்டை இருக்கக்கூடாது, வேறு கொள்ளைகள் இருக்கக்கூடாது, திருட்டுகள் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து எந்த விதமான சமூக தொல்லைகளும் இல்லாமல் ஒரு நாடு இருக்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் ஆட்சி மாற்றத்தையே உருவாக்குறார். எந்த காரணத்திற்காக 2021 வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டதோ அதை வந்து இன்றைய ஆட்சி இருக்கக்கூடிய திமுக அதை வந்து நிறைவேற்றலை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவுக்கு, அதாவது ஒரு காவல்துறை இருக்கிறதா இல்லையா, ஒரு ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு அவலமான நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்பதை நான் வந்து வருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் வந்து யாரும் யாரும் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவே தெரியல. மாவட்ட ஆட்சியரை யார் கட்டுப்படுத்துகிறார்கள், தாசில்தார் யார் கட்டுப்படுத்துகிறாங்க, எஸ்பி யார் கட்டுப்படுத்துகிறாங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் யார் கட்டுப்படுத்துகிறாங்க, ஒருவருக்கு ஒருவர் கட்டுப்பாடு இல்லாமல் இதெல்லாம் வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி இந்தியா வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்ததுங்க இந்தியாவே. அப்போ இது எப்படின்னா, இந்த இஸ்லாமியர்கள் படையெடுப்புக்கு பிறகு அந்த அவங்களெல்லாம் வீழ்ச்சி அடைஞ்ச போது ஒரு 100 வருஷம் 200 வருஷம் ஒரு தான் தோன்றித்தனமான அவரோ தடி எடுத்தவனெல்லாம் தண்டக்காரங்க அந்த பழமொழி வந்ததே வந்து அப்போ வந்து ஒரு அரசே இல்லாமல் இருந்தால் ஒரு நாடு எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இந்த 2025 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்விக்குறி எழுப்பக்கூடிய அளவிற்கு வந்து மேலிருந்து கீழே வரையிலும் எந்த விதமான ஒரு தொடர்புகள் இல்லாமல் அவரவர் அவரவருக்கு முடிஞ்சதுக்கு வாரிக்கலாம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. ஆட்சி முடிய போகுது அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்கிறாங்களா அல்லது வேறு என்ன எண்ணத்தோடு செய்கிறாங்கன்னு தெரியல. அதனால ஒரு கட்டுப்பாடற்ற தன்மையை வந்து பார்க்க முடியுது. இது வந்து மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
சார், தமிழகத்தில் அப்படி ஒரு தமிழக அமைதி பூங்காவும் இல்லை. இங்கே இந்தியாவில் வந்து அமைதி பூங்காவை ஏதாவது ஒரு மாநிலம் இருக்கா? இல்லை நீங்கள் சொன்னீங்க இப்போ அமைதி கொலை கொள்ளை எதுவுமே நடக்காமல் ஏதாவது மாநிலம் இருக்கா இந்தியாவில்?
நான் வந்து இல்லை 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 இல்லை, அதாவது கேரளாவில் எத்தனை கொலை நடந்துட்டு இருக்குது? கேரளாவில் எத்தனை கொலை நடந்துட்டு இருக்குது சொல்லுங்க. கர்நாடகத்தில் தினம் எத்தனை கொலை நடந்துட்டு இருக்குது? ஆந்திராவில் எத்தனை கௌரவ கொலை நடக்குது அல்லது வேறு கொலை நடக்குது, எத்தனை திருட்டு நடக்குது? ஒரு போலீஸ்காரன் ஆச்சுங்களா, இங்கிருந்து ஒரு வேலைக்கு போகக்கூடியவன் அவங்க 2-3 பேத்துக்குள்ள சண்டை. அந்த சண்டையை விசாரிப்பதற்காக அவன் சண்டை போடாதீங்கப்பா காலையில வாங்கன்னு ஸ்டேஷன் சொல்ல போன எஸ்ஐ வந்து 3 பேருமே சேர்ந்து துரத்தி கொள்றான் அப்படின்னா இதுக்கு பெயர் என்ன? அப்போ இந்த காவல்துறையின் மீது சிறிது கூட அச்சமில்லாமல் போனதா? அது நாங்கள் யாருக்கும் கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் வேற அப்படின்னு சொல்றதனுடைய பொருளா?
டாக்டர், இப்போ வந்து நீங்க எந்த அணியில இருக்கீங்க?
நீங்க இந்த கேள்வி மட்டும்தான் கேட்பீங்க.
இல்ல இல்ல டாக்டர், நான் அது சொல்ல, நீங்க 2021ல ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு காரணம் சட்ட ஒழுங்கு தான், சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இருக்கான்னு இப்ப சொன்னீங்க.
நான் 2001 மட்டும் சொல்ல இல்ல, 20, அதாவது இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
21 21 இப்ப சொன்னீங்களே டாக்டர்.
அதாவது எந்த ஆட்சி மாற்றம் நடந்தாலும் மிக முக்கியமாக அது 1996 நடந்தாலும் 2001 நடந்திருந்தாலும் 2006 நடந்தாலும் ஆச்சுங்களா, 2011 நடந்தாலும் ஆச்சுங்களா, 2016 நடந்திருந்தாலும் பொதுவாக மக்கள் வியூ பார்க்கறது வந்து இந்த தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறதா இல்லையா, நாம வந்து சுதந்திரமா நடமாட முடியுமா இல்லையா, அச்சமில்லாமல் இருக்க முடியுமாங்கிறதா மக்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடியது.
அதை இப்ப நீங்க சொல்றீங்க.
இது வந்து 2021க்கானதல்ல. நான் 2021 இப்ப ஆட்சி வந்ததுனால இதை சுட்டி காட்டுறதை தவிர இது வந்து பொதுவான விதி. இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழு முக்கியமான இந்த மத்திய அரசுக்கும் இதுதான் விதி
சார், தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி 11.19% உருவாயிருக்கு.
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது கிராமங்கள் வந்து 1% கூட அது பிரதிபலிக்கிற மாதிரி தெரியலைங்க. எதை ஆதாரமாக வைத்து அது சொல்லப்படுதுங்கிறதுக்கு உண்டான தெரியலைங்க. கிராமங்களில் நான் போகிறேன், மக்களுடைய நிலைமை வந்து மிக மிக மோசமாக இருக்குது. இந்த இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எடுத்த நடவடிக்கையில் நாங்கள் வந்து 11.8% வளர்ச்சி கொண்டு வந்த மாதிரி சொல்கிறாங்களே தவிர அந்த மாதிரி வளர்ச்சிக்கு உண்டான ரிஃப்ளெக்ஷன்ஸ் என்ன, எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
1000 ரூபா வாங்கியிருக்காங்க.
என்ன டாக்டர் சொல்லுங்க சொல்லுங்க.
எதுங்க? இல்லை இல்லை, அதாவது ஒரு நாட்டினுடைய ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னா அதை வந்து நீங்கள் சொல்லணும். எல்லாருடைய வாழ்வில் இந்த அளவுக்கு ஹெல்த் இண்டெக்ஸ் எப்படி இருக்குது, எஜுகேஷன் இண்டெக்ஸ் எப்படி இருக்குது, எக்கனாமிக் இண்டெக்ஸ் எப்படி இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து இத்தனை கிராம் புரோட்டீன் சாப்பிடணும் வச்சுங்களா. இப்போ உங்களுக்கு வந்து 71 கிலோ அவ்வளோதானே வெயிட்டு, 65 கிலோன்னா 65 கிராம் புரோட்டீன் சாப்பிடணும்.
65 தான்.
60 2 முட்டை சாப்பிடணும், ஒரு 6 லிட்டர் பால் சாப்பிடணும், இவ்வளோ தால் சாப்பிடணும், அப்படி இருக்குது. அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேரும் இத்தனை கிராம் புரோட்டீன் சாப்பிட்றாங்களா, சாப்பிட்றாங்க, இவ்வளோ பெர்சன்டேஜ் ஃபேட் இருக்குது, இவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, இத்தனை விட்டமின் இருக்குது, இத்தனை மினரல்ஸ் இருக்குது. இதுதான் முதல் இண்டெக்ஸ். நீங்கள் கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அடித்தள மக்களுடைய நிலைமை மிக மிக மோசமாக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நேர் விரோதமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற போது அது வந்து மிக மிக தவறாக தான் இருக்க முடியும்.
தனிநபர் வருமானம் அதிகமாக கூட்டியிருக்குன்னு தமிழ்நாட்டில் இருக்காங்க சார்.
சார், இந்த 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை வந்து
அதாவது தனிநபர் வருமானம், அதான் சொல்றேன், தனிநபர் வருமானம் வந்து இன்ஃப்ளேஷன்ல வந்து அதிகமாக தெரியலாங்க. அதாவது பணம் வீக்கமாக இருக்கிற போது 100 ரூபா வருமானம் 10,000 ரூபாய் கூட தோணும். ஆனால் விலைவாசி வந்து பல மடங்கு, அதே மாதிரி 100 மடங்கு உயர்த்துற போது வாழ்க்கை ஸ்டாண்டர்டு கம்மியாக போயிடும் வச்சுங்களா. விலைவாசியை உயராமல் அவங்களுடைய வருமானம் கூடினால் அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து கூடுதுன்னு அர்த்தம்.
ஆஃப் பண்ணுங்க ஃபோன்.
ஆனால் விலைவாசி பன்மடங்கு கூடுகின்ற பொழுது நீங்க வந்து அதை வந்து நீங்க சொல்ல முடியாது. அப்போ வந்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை சொல்ல முடியாது.
சார் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து பண்ணியிருக்காங்க இன்னைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை.
சார் வந்து தமிழ்நாடு இப்போ இன்னைக்கு பார்த்தோம் வந்து உள்ள ஆழம் படிக்கல. இந்த தேர்வுகள் ரத்து பண்ணுறது வந்து மெத்தேடு வந்து சரியான அந்த மெத்தேடு தான் ஃபெயிலூர் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து கல்வித்தரம் டவுன் ஆனதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம். ஏன்னா தேர்வுகளே இல்லாமல் நீங்கள் கொண்டு போக முடியாது. தேர்வுகளை வடிகட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. தவிர அசஸ்மெண்ட், ஒரு குழந்தையினுடைய கல்வியை வந்து டெய்லி அசஸ்மெண்ட் பண்ணணும், வீக்லி அசஸ்மெண்ட் பண்ணணும், மந்த்லி அசஸ்மெண்ட் பண்ணணும். அதனால் வந்து அசஸ்மெண்ட் இல்லை அப்படின்னா எந்த குழந்தைகளுடைய கல்வித்தரம் உயராது. ஆனால் it is assessment, it's a must. உங்களுக்கு வெளிநாடுகளில் வந்து தேர்வு கிடையாது, ஆனால் அசஸ்மெண்ட் உண்டு. நீங்கள் அசஸ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து இருக்கிற டீச்சர்ஸ்க்கு வந்து அந்த கெப்பாசிட்டி கிடையாது. ஒரு குழந்தை வந்து எப்படி எத்தனை 10, 20, 30 விதமான கேட்டகரியில் வந்து அவனுடைய பர்சனாலிட்டியிலேருந்து எப்படி பேசுறது இருக்குது, எப்படி எழுத்து இருக்குது, எப்படி பிஹேவியர் இருக்குது, சோசியல் பிஹேவியர் எப்படி பல அம்சங்களை வச்சு தான் வந்து அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்குண்டான நம்முடைய ஆசிரியருக்கு பயிற்சி அளிக்கப்படலை. குறைஞ்சபட்சம் ஒன்றே ஒன்று இருக்கக்கூடிய தேர்வு மட்டும்தான். தேர்வு ரத்து பண்ணிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மீண்டும் வந்து இந்த டியூஷன் சென்டர்ஸ் எப்படி இருந்தது, ஈரோடு சுற்றியும் நாமக்கல் சுற்றி இருந்ததோ அவங்க மீண்டும் வந்து அடித்து உதச்சி மார்க் மட்டும் வாங்குறதுக்கு தான் தயார் பண்ணுவாங்களே தவிர ரியல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், கல்வியில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்காது.
சார், இந்த வாக்காளர் பட்டியலில் வட மாநிலத்தவரை சேர்க்கறதுக்கு தொடர்ந்து திமுக எதிர்ப்பு, வாக்காளர் பட்டியலில் வட மாநிலத்தவரை சேர்க்கறதுக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கு.
எப்படி எப்படி எப்படிங்க? ஆ
பீகாரை சேர்ந்தவங்க ஒரு 7 சார் இருக்காங்க.
இல்லை, அதில் வந்துங்க இதில் வந்து ஒரு 2-3 சிக்கலான விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து இங்கே வந்து வேலை வாய்ப்புக்கு வந்து நீங்கள், நான் முதல்ல அதான் சொன்னேன், இப்போ நிறுவனங்களில் உள்ளூர் வாசிகளுக்குத்தான் வந்து வேலை வாய்ப்பு முதலிடம் என்று சொன்னாலே அதுக்கு ஆச்சு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நீங்கள் இதை விட்டுட்டு அதை பண்ண போகாதீங்க. இந்த முதல்ல இங்க இருக்கக்கூடிய பிரியாரிட்டியில நீங்க பாகுபாடு பார்க்காம உள்ளூர் வரக்கூடிய தொழிற்சாலையில் எத்தனை பெர்சன்ட் நீ வந்து உள்ளூர் வாசிகள் எடுத்திருக்கிற, இங்க எத்தனை கேட்டகரியை வச்சிருக்கிற, நீ அந்த கேட்டகரி ஒவ்வொரு கேட்டகரியும் முறையா நீ உள்ளூர் எடுத்துக்கிறியான்னு கொஸ்டின் பண்ணாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்.
இப்போ வின்பாஸ்ட் கார் நிறுவனத்தை வந்து 226 பேர்
இல்லை சார்,
எடுத்துக்கிறாங்க.
தூத்துக்குடிக்காரங்களை எடுத்திருக்காங்க.
ஆனா அதுல வந்து அங்க லோக்கல் பீப்புள் இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் பீப்புள் எல்லாம் வந்து அதிகமாக எடுக்காம ஆஃபீஸ் எடுக்கலைங்கிற கம்ப்ளைண்ட் வருதுங்க.
அதுல வந்து அப்படியா சார்? அப்போ நீங்க வந்து சார் இல்லை சார், இப்போ
இல்ல, அவங்க வந்து
இல்ல எல்லாரும் அதாவது வந்து இன்னும் வெளிநாட்டு, அதாவது வெளி மாநிலத்துக்காக தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. லோக்கல் பீப்புளை இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கல, முக்கியமான போஸ்ட் எடுக்கலைங்க. அதாவது அவங்கள வேணா ஒரு ஸ்கில்டு லேபரா ஐஐடியிலேருந்து எடுத்தனால ஸ்கில்டு லேபரை பயன்படுத்தியிருப்பாங்க. நாம கேட்கறது டிட்டர்மின் போஸ்ட், ஒரு பிஆர் போஸ்ட் அல்லது வந்து ஒரு குவாலிட்டி
இல்லையா,
திட்ட இயக்குனரே
கண்ட்ரோல் இன்னும் அந்த மாதிரி இதுக்கு போகல.
சார்
திட்ட இயக்குனரே நம்ம தூத்துக்குடிக்காரர் தானே, திருப்பதி
இன்னும் அது இல்ல இருக்கலாம். அதாவது வந்து இன்னும் வந்து அது வந்து இப்பதான் போட்டு
தமிழ்நாடு.
அப்பா
சரி.
திருப்பதி அப்பா பிரகலாதன்.
அது தேனி.
சரி,
பிரகலாதன்கிறவர் தூத்துக்குடியில் உள்ள பையனா சார்? அவர் தான் இந்தியாவுக்கே ஹெட் வின்ஃபாஸ்ட்டுக்கு.
இல்ல, அதாவது இல்ல அது அந்த ஃபேக்டரி வந்து அவர் நான்
தூத்துக்குடி ஃபேக்டரி வர
சார்
அவர் பேட்டி
திருப்பதி மாமா.
இப்போ டாக்டர் நீங்க வந்து வின்ஃபாஸ்ட்ல வந்து
திருப்பதி பையன்.
வின் எடுத்தோன்னே வின்ஃபாஸ்ட் மேல பாயில,
உள்ளூரில் இல்ல பாயல பாயல சரி சார்.
நீங்க பாய வைக்காதீங்க.
இல்ல பாய வைக்கல,
அதாவது இல்ல அங்க வந்து 250 பேர் அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்து நல்லா கொடுத்தாரு அவரு ஆச்சுங்களா. அவர் ஒருத்தர் இப்ப எப்பவுமே வந்து தமிழனை வச்சுதான் தமிழனை காலி பண்ணுவாங்க, தெரியுமில்ல உங்களுக்கு? ஆச்சா, அது வந்து சிலோனு கலசி போனா கங்காணி வந்து தமிழ்நாட்டில் இருப்பான், மலேசியாவிலும் கங்காணி தமிழன் தான், மாஞ்சோலையும் தமிழன் யாருன்னா கங்காணி தமிழ் தான். அதனால வந்து கங்காணிகளா தமிழன் வச்சுதான் தமிழனை காலி பண்ணுவாங்க. அது கொஞ்சம் பொறுமையா பார்க்கலாம் ஆச்சுங்களா, வெயிட் பண்ணி பார்ப்போம்
காலி பண்ணதையா?
எப்படி பண்றாங்கன்னு.
சார், தொடர்ந்து இங்க கப்பல் கட்டும் தளத்திற்கு வந்து உப்பளத்தை வந்து எடுக்கிறதுக்கு வந்து உப்பள தொழிலாளர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சு வர்றாங்க முள்ளக்காடு பகுதியில்.
கப்பல் கட்டுதளம் புதுசா வருது.
அது விரிவாக்கத்திற்கு அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. அமைப்பதற்கும் விரிவாக்கத்திற்கும் வந்து அந்த உப்பளத்தை எடுக்கிறதா ஒரு 1200 ஏக்கர் வந்து உப்பளத்தை வந்து இது பண்றதா ஒரு தகவல்.
நிலம் எடுப்பதற்கு இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கணும்.
சார் வந்து மொத்தமாகவே இந்த நிலங்களை எடுத்து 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 விண்டு மில்லுக்கு எடுத்தாங்க, அடுத்ததுக்கு சோலாருக்கு எடுக்கிறாங்க, அடுத்தது எடுக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து அடித்தள மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிய மாற்றங்களை வரமாட்டேங்குதுங்க. தேவைக்கு ஆன அளவுக்கு ஒரு 100 ஏக்கர் எடுக்கிறது, 200 ஏக்கர் எடுக்கிறதுங்கிறது ரைட்டுங்க. நான் வந்து அப்போ சட்டமன்ற உறுப்பினர் போது மேடம் அவங்க ஜெயலலிதாவே வந்து ஒவ்வொரு ஏரியாவிலும் பெரிய தொழிற்சாலை கொண்டு 2000 ஏக்கர், 3000 ஏக்கர், 4000 ஏக்கர்னு அறிவிச்சாங்க. மேடம் இது தப்பு. இது எடுத்தோடனே நீங்கள் வந்து நிலத்தை அபகரிக்க போகாதீங்க. இப்போ வந்து விண்டு மில் எடுத்தாச்சுன்னா வெளியே பார்த்தா அதாவது வந்து கிரீன் எனர்ஜின்னு வருதுங்க. ஆக்சுவலாக வந்து உலகத்தினுடைய எந்த நாட்டிலையும் கிரீன் எனர்ஜிக்கு வந்து லேண்டை வந்து பயன்படுத்தலை. சோலார் கடலுக்குள்ள சோலார் வந்து வீட்டில் அத்தனை பேர் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஜெர்மனி போனாலும் பிரான்ஸ் போனாலும் அனைத்து யூரோப்பிய நாட்டில் ஒரு இடத்துல கூட லேண்டில் வந்து நீங்கள் வந்து சோலார் இருக்காது. அதே போல் விண்டு மில்லும் விண்டும் வந்து நிலத்தை வச்சுக்க மாட்டாங்க. ஒன்று கடற்கரையில் வச்சிருப்பாங்க, இல்லை கடற்குள்ளே போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம நாட்டில் மிக மிக வேல்யூவான, அதாவது பொன்னை காட்டிலும் மிகவும் மதிப்புமிக்க நிலத்தை கொண்டு போய் வந்து அன்னசரியா கார்பரேட்டுகளுக்கு வந்து தாரை வாக்குறாங்க தொழில் வழங்குற பேர்ல. ஆனால் உண்மையில அத்தனை நிலங்களும் தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்துவதில்லை. அதே வந்து நிலம் வந்து அதே ஒரு அபகரிப்புக்கு தான் பயன்படுது. அதாவது இந்த துறைமுகத்தை விரிவுபடுத்துவதற்கு தேவையாக 100 ஏக்கர் 50 ஏக்கர் எடுப்பது என்பது நியாயமா இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே உப்பள தொழில் தான் தங்களுடைய வாழ்வாதாரமாக வைத்துக் கொண்டிருக்கூடிய மக்களுடைய வயிற்றில் அடிச்சுட்டு 2000 ஏக்கர் எடுக்கிறது வந்து எந்த விதத்திலும் நியாயமாக எனக்கு தென்படவில்லை.
சார், இந்த சிறப்பு சட்டத்துக்கு இப்போ ஏற்கனவே திமுக கூட்டணி கட்சி மனு கொடுத்துருக்காங்க. நீங்க சிறப்பு சட்டம் ஆணவ கொலைக்கு
இந்த ஆணவ கொலை
நிறைய சொல்லியிருக்கிறேன். முதல் இது இன்னைக்கு இதெல்லாம் போட்டுங்க.
சார், அது போல இந்த இது சார்,
இல்ல டாக்டர், இப்போ நீங்க வந்து இந்த அரசு
போதுமே, டாக்டர் போதுமே.
சார்
மோசமான நிலையில போயிட்டு நீங்க
நான் சொல்லிங்க
இதுல சொல்லுங்க.
சொன்னது நீங்க சொன்னதுதான்.
இல்ல இல்ல, நான் நாட்டு மக்கள் சொல்றாங்க, நாட்டு நிலவரம் இப்படி இருக்குதுன்னு சொல்றேன்.
மக்கள் சார் சுருக்கமா சொல்றாங்க.
இல்ல, நாங்க நீங்க சொன்னதுதான் சொல்லுவோம்.
ஏதாவது நாட்டு நான் சொல்றதை சொல்லுவீங்களா? நான் இருக்கிறத சொல்ல மாட்டீங்களா?
இல்ல இப்போ ஆனா வந்து இப்ப எதிர் கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவா இருக்கட்டும், அவங்க எதிர்கூட்டணி முக்கியமான ஒரு தலைவர் ஓபிஎஸ், இவங்கெல்லாம் போய் முதலமைச்சரை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சார், பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை உண்டா சார்?
இதெல்லாம் எப்படி நினைக்கிறீங்க?
டாக்டர் எப்ப பார்க்க போறீங்க?
நீங்க இது பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறேன்.
இல்லை, இது வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியமா நம்ம நண்பர்களே அழைச்சு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் போட்டுங்க.
சார், பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை உண்டா சார்?
ரொம்ப நாளைக்கு பிறகு வந்திருக்கிறது.
இது இது முதல்ல இது போட்டுங்க.
அப்படியா?
இல்ல அதை சொல்லுங்க.
ரைட்டா சொல்லிட்டீங்கன்னா.
இப்ப அவங்க தேமுதிக ஓபிஎஸ்லாம் அந்த பக்கம் போய் பாக்குறாங்களே முதலமைச்சரை, இது வந்து அவங்க ஏதோ ஆதாய இருங்க சேக்கு.
இந்த ஆணவ கொலைக்கு சட்டம் தொடர்பாக போய் முதல்வர் சந்திக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக தேவையான, அதாவது வந்து உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய வகையில் அதில் அனைத்து மட்டங்களிலும் இடஒதுக்கீட்டையும் அமலாக்கக்கூடிய வகையில் ஒரு சட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வருவதுதான். வெளிமாநிலத்தை சார்ந்தவர்கள் வந்து வாக்காளர்களாக பதிவு செய்திருக்கிறாங்க அல்லது அதிகமாகறாங்க, அவங்க தான் அரசு தீர்மானிக்கிறாங்க என்பதற்கெல்லாம் ஒரே புள்ளியில் முடிவு கட்டக்கூடிய விஷயம்.
இல்லை, அந்த முடிவுக்காக முதல்வர் நேரில் சந்திப்பேன்.
இல்லை, இது நான் உங்களை தான், எனக்கு முதல்வர் நீங்க தான்.